தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் கூறுவதற்கு அனுமதி கேட்டும் உரிய பாதுகாப்பு கேட்டும் இன்று தமிழக காவல்துறை தலைவரிடம் மனு கொடுத்துள்ளோம். அவ்வளோதான் சார். மேல் அனுப்பிச்சிரு. இல்லை, கொடுத்துருக்கோம். இல்லை, ஒரு நிமிஷம், கொடுத்தாச்சு, கொடுத்துருக்கோம்.
சார் அவங்க என்ன சொன்னாங்க சார்? சார் அவங்க என்ன சார்?
Madam,
sir இங்க பாத்து சார், இப்படி பாத்து.
one minute. We made a representation to the
கரூர் செல்ல அனுமதி கோரி விஜய் சார்பில் சென்னை DGP அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்கள் செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், ஒய் பிரிவு பாதுகாப்பின்றி DGP அலுவலகம் செல்வதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது கரூர் செல்ல அனுமதி கோரி விஜய் மனு தாக்கல் செய்துள்ளார். கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கரூரில் விஜயின் நிகழ்ச்சியின் போது 41 பேர் கூட்ட நெரிசல் காரணமாக உயிரிழந்தனர். இந்த உயிரிழந்த தொடர்பாக சிறப்பு குழுவினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த அரசியல் தலைவர்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரிலிருந்து விஜய் அந்த பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து நேரடியாக செல்லவில்லை, அவர்களிடம் ஆறுதல் கூட கூறவில்லை என்று தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து தனக்கு நேற்று நடிகர் விஜய் அவர்கள், தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் நேற்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினரிடம் நேரடியாக, அதாவது போன் வீடியோ காலில் பேசி ஆறுதல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அவரது வழக்கறிஞர் சார்பாக தற்போது சென்னை DGP அலுவலகத்தில் ஒரு மனுவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் விஜய் செல்வதற்காக, கரூர் செல்வதற்காக பாதுகாப்பு வேண்டும் என்று அது தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த மனு தொடர்பாக DGP அலுவலகத்திற்கு ஆன்லைன் மூலமாக மனு அளித்திருந்ததாகவும், அந்த மனு அளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது தவெகவின் சார்பாக தற்போது வழக்கறிஞர் அறிவழகன் DGP அலுவலகத்திற்கு மனு கொடுத்திருக்கிறார். மனு கொடுத்த பின்பு DGP அலுவலகத்திற்கு நேரடியாக அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்படுமா அல்லது எப்படி என்ன முறையில் நடைமுறைப்படுத்தப்படும் என்று இன்னும் சற்று நேரத்தில் தெரியவில்லை. ஒருவேளை வழக்கமாக மனு கொடுக்கும் பட்சத்தில் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று நேரடியாக நீதிமன்றத்திற்கு நாடவும் முடிவு செய்திருப்பதாக தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தற்போது இந்த ஏற்கனவே விஜய் அவர்கள் இந்த 41 குடும்பத்தில் வீடியோ காலில் பேசியிருந்த நிலையில் தற்போது நேரடியாக செல்வதற்காக தான் இந்த மனு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பிட்ட நேரம், அதாவது அடுத்த வாரத்துக்குள் இந்த செல்ல வேண்டும், அது உரிய பாதுகாப்பு வேண்டும். ஏற்கனவே ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது இசைப்பிரிவு மாற்றக்கூடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு வந்த நிலையில் தற்போது பாதுகாப்பு கோரி DGP அலுவலகத்தில் மனு கொடுக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.